நீங்கள் அறியப்பட்டவர்கள், தனிமையில் இல்லை. இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற முடிவு செய்யும்போது அவரில் நமக்கு முற்றிலும் புதிய வாழ்வு கொடுக்கப்படுகிறது. இது வெறும் சிறிய மாற்றமோ பழைய வாழ்வின் மேம்பாடோ அல்ல, மாறாக முழுமையான புதுப்பிக்கல், உண்மையான பிறப்பு மீண்டும். ஆனால் இது நடைமுறையில் என்ன அர்த்தம்? இது நம் அன்றாட வாழ்வை எப்படி பாதிக்கிறது? இயேசு இந்த உலகிற்கு வந்தார். சிலுவையில் எல்லா மனிதர்களுக்காகவும், எப்போதாவது வாழ்ந்தவர்கள் அல்லது வாழப் போகிறவர்கள், குறிப்பாக நம்மில் ஒவ்வொருவருக்காகவும் தனிப்பட்ட முறையில் மரித்தார். அவரது பலியர்ச்சு முழு மனிதகுலத்திற்கும் போதுமானதாகவும் அனைத்தையும் உள்ளடக்கியதாகவும் இருந்தது. நாம் விழிப்புணர்வுடன் நம் வாழ்வை அவரிடம் ஒப்படைத்து, பாவங்களில் மனம் திரும்பி, ஒவ்வொரு நாளும் அவரை பின்பற்ற தேர்ந்தெடுக்கும்போது அவரில் உண்மையான நித்திய வாழ்வை கண்டடைகிறோம். அந்த கணத்தில் கடவுள் நம்மை தமது நித்திய குடும்பத்தில் தத்தெடுத்து உண்மையான பிள்ளைகளுக்குரிய அனைத்து உரிமைகளையும் சலுகைகளையும் வழங்குகிறார். நாம் அவரது வாக்குறுதிகளின் வாரிசுகளாகவும் கிறிஸ்துவோடு இணை வாரிசுகளாகவும் ஆகிறோம். இயேசுவுக்கு இதயத்தால் மற்றும் வார்த்தைகளால் ஆம் என்று சொல்லும்போது வேதாகமத்தில் அவரை பற்றி எழுதப்பட்ட அனைத்தும் முழுமையான உண்மை என்று நம்ப தேர்ந்தெடுக்கிறோம். அவர் முற்றிலும் பாவமற்ற தூய்மையான வாழ்வு வாழ்ந்தார், நம் பாவங்களை தம்மேல் ஏற்றுக்கொண்டார், நமக்கு பதிலாக சிலுவையில் மரித்தார், மூன்றாம் நாளில் மரணத்தையும் நரகத்தையும் ஜெயித்து உயிர்த்தெழுந்தார் என்பதை ஒப்புக்கொள்கிறோம். இந்த நம்பிக்கை வெறும் அறிவுசார் ஒப்புதல் அல்ல, எல்லாவற்றையும் மாற்றும் நம்பிக்கை. இத்தகைய நம்பிக்கை மூலமே நம் கடந்த காலமோ சொந்த முயற்சிகளோ பார்க்காமல் அவரது அன்பார்ந்த பிள்ளைகளாக கடவுளின் குடும்பத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறோம். கடவுளின் பிள்ளைகளாக இருப்பது அளப்பரிய சிறப்பு. இதன் பொருள் கடவுளின் இருப்புக்கு, அவரது எல்லையற்ற அன்புக்கு, ஞானத்துக்கு, வல்லமைக்கு, அதிகாரத்துக்கு நமக்கு எல்லையற்ற, தொடர்ச்சியான, தனிப்பட்ட அணுகல் உண்டு. எந்த நேரமும் எந்த சூழ்நிலையிலும் அவரிடம் வரலாம். அவர் எப்போதும் நம்மை கேட்கிறார். மிக அற்புதமான செய்தி என்னவென்றால், எதுவும் யாரும் நம்மை கடவுளின் அன்பிலிருந்து பிரிக்கவோ அவரது கைகளிலிருந்து பறிக்கவோ முடியாது. ரோமர் எட்டு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது. எந்த பாவமும் தவறும் சூழ்நிலையும் இந்த பிணைப்பை உடைக்க முடியாது. இந்த புதிய வாழ்வை கடவுளின் பிள்ளைகளாக நாம் பூமிக்குரிய பெற்றோரிடமிருந்து பெறுவதில்லை, நல்ல செயல்களாலோ மத சடங்குகளாலோ சம்பாதிப்பதில்லை. இது கடவுளின் தூய கிருபையின் கொடை. அவர் திறந்த கரங்களுடன் தானாகவே நமக்கு வழங்குகிறார். அன்பான தகப்பனாகிய அவர் நம்மை தமது நித்திய குடும்பத்தில் என்றென்றும் ஏற்றுக்கொள்ள முழு அதிகாரம் உள்ளவர். அவர் உறுதியான வாக்குறுதி கொடுக்கிறார். நான் உன்னை ஒருபோதும் கைவிடவும் இல்லை, உன்னை தொலைத்துவிடவும் இல்லை. உபாகமம் முப்பத்தி ஒன்று ஆறு, எபிரேயர் பதிமூன்று ஐந்து. இந்த வாக்குறுதி மாறாதது, ஏனெனில் கடவுள் தமது வார்த்தைக்கு உண்மையுள்ளவர். நமது ஆவிக்குரிய தத்தெடுப்பின் கணத்தில் பாவத்துடனும் கடந்த காலத்துடனும் தொடர்புடைய பழைய தன்மைகள் நம்மேல் ஆதிக்கம் செலுத்துவதை இழக்கின்றன. மற்றவர்களால் அல்லது நாமே நமக்கு கொடுத்த எல்லா தவறான பெயர்களும், செய்த தவறுகளும், அனுபவித்த அல்லது மற்றவர்களுக்கு ஏற்படுத்திய காயங்களும் இயேசுவின் இரத்தத்தால் முழுமையாக அழிக்கப்பட்டுவிட்டன.
கடவுள் இனி நம்மை பழையபடி பார்க்கவில்லை. மாறாக கிறிஸ்துவில் தூய்மையானவர்கள், நீதியுள்ளவர்கள், ஆழமாக அன்பு செய்யப்பட்டவர்கள் என்று பார்க்கிறார். நம் புதிய தன்மை, உண்மையான பாதுகாப்பு, மதிப்பு மற்றும் எதிர்காலம் இப்போது எல்லையற்ற அன்பு கொண்ட கடவுளில் உறுதியாக வேரூறியுள்ளது. நம் ஒவ்வொரு சிந்தனையையும் அறிந்து, நமக்காக மரித்து, நாம் அவரோடு நித்தியமாக வாழ அவர். இப்போதே சில நிமிடங்கள் ஒதுக்கிக் கொள்ளுங்கள். அமைதியான இடத்தை கண்டுபிடியுங்கள். இந்த உண்மைகளை ஆழமாக சிந்தியுங்கள். நீங்கள் இயேசுவுக்கு உரியவர்களானால், அவரை உங்கள் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொண்டிருந்தால், நீங்கள் ஒருபோதும் தனிமையில் இல்லை. பிரபஞ்சத்தின் சிருஜிகரால் ஆழமாக அறியப்பட்டு நிபந்தனையற்ற அன்பு செய்யப்படுகிறீர்கள். அவர் உங்களை தமது அதிகூரிய பிள்ளை என்று அழைக்கிறார். உங்களை பெயர் சொல்லி தனிப்பட்ட முறையில் அறிந்திருக்கிறார். உங்களை தமது கரங்களில் பிடித்திருக்கிறார். உங்களுக்கென அற்புதமான திட்டம் வைத்திருக்கிறார். அவரால் நீங்கள் அங்கீகரிக்கப்பட்டவர்கள், அவருக்கு உரியவர்கள், அவரது அன்பில் என்றென்றும்.